Tamil Cinema Kathaigal புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் நடித்த திரைப்படங்கள்: சதி லீலாவதி, இரு சகோதரர்கள், தசயக்னம், வீர ஜெகதீஷ், மாயா மச்சீந்திரா, பிரகலாதா, வேதவதி அல்லது சீதா ஜனனம், அசோக்குமார், தமிழறியும் பெருமாள், தாசிப்பெண், ஹரிச்சந்திரா, சாலிவாகனம், மீரா, ஸ்ரீமுருகன், ராஜகுமாரி, பைத்தியக்காரன், அபிமன்யு, ராஜமுக்தி, மோகினி, ரத்னகுமார், மருதநாட்டு இளவரசி, மந்திரி குமாரி, மர்மயோகி, சர்வாதிகாரி, அந்தமான் கைதி, குமாரி, என் தங்கை, நாம், பணக்காரி, ஜெனோவா, மலைக்கள்ளன், கூண்டுக்கிளி, குலேபகாவலி, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், மதுரை வீரன், தாய்க்கு பின் தாரம், சக்கரவர்த்தி திருமகள், ராஜராஜன், புதுமை பித்தன், மகாதேவி, நாடோடி மன்னன், தாய் மகளுக்கு கட்டிய தாலி, பாக்தாத் திருடன், ராஜா தேசிங்கு, மன்னாதி மன்னன், அரசிளங்குமரி, திருடாதே, சபாஸ் மாப்பிள்ளை, நல்லவன் வாழ்வான், தாய் சொல்லை தட்டாதே, ராணி சம்யுக்தா, மாடப்புறா, தாயை காத்த தனையன், குடும்பத் தலைவன், பாசம், விக்ரமாதித்யன், பணத்தோட்டம், கொடுத்து வைத்தவள், தர்மம் தலைகாக்கும், கலையரசி, பெரிய இடத்து பெண், ஆனந்த ஜோதி, நீதிக்கு பின் பாசம், காஞ்சி தலைவன், பரிசு, வேட்டைக்காரன், என் கடமை, பணக்கார குடும்பம், தெய்வத்தாய், தொழிலாளி, படகோட்டி, தாயின் மடியில், எங்க வீட்டு பிள்ளை, பணம் படைத்தவன், ஆயிரத்தில் ஒருவன், கலங்கரை விளக்கம், கன்னித்தாய், தாளம்பூ, ஆசை முகம், அன்பே வா, நான் ஆணையிட்டால், முகராசி, நாடோடி, சந்திரோதயம், தாலி பாக்கியம், தனிப்பிறவி, பறக்கும் பாவை, பெற்றால்தான் பிள்ளையா, தாய்க்கு தலைமகன், அரச கட்டளை, காவல்காரன், விவசாயி, ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு, தேர் திருவிழா, குடியிருந்த கோயில், கண்ணன் என் காதலன், புதிய பூமி, கணவன், ஒளி விளக்கு, காதல் வாகனம், அடிமை பெண், நம் நாடு, மாட்டுக்கார வேலன், என் அண்ணன், தலைவன், தேடி வந்த மாப்பிள்ளை, எங்கள் தங்கம், குமரி கோட்டம், ரிக்ஷாக்காரன், நீரும் நெருப்பும், ஒரு தாய் மக்கள், சங்கே முழங்கு, நல்ல நேரம், ராமன் தேடிய சீதை, நான் ஏன் பிறந்தேன், அன்னமிட்ட கை, இதயவீணை, உலகம் சுற்றும் வாலிபன், பட்டிக்காட்டு பொன்னையா, நேற்று இன்று நாளை, உரிமைக்குரல், சிரித்து வாழ வேண்டும், நினைத்ததை முடிப்பவன், நாளை நமதே, இதயக்கனி, பல்லாண்டு வாழ்க, நீதிக்கு தலைவணங்கு, உழைக்கும் கரங்கள், ஊருக்கு உழைப்பவன், நவரத்தினம், இன்றுபோல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன், மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன், அவசர போலீஸ் நூறு, நல்லதை நாடு கேட்கும்.